ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பல்லவபுரம் சொல்லப்பட்ட பல்லவர்கள் ஆண்ட பல்லாவரம். இது எங்கே இருக்குன்னா சென்னையில் திரிசூலம் சொல்லப்படுற ஒரு இடத்துல இருக்கு. ஆனால் அது பக்கத்து ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா பல்லாவரம் சொல்லுவாங்க. ஆனால் இது திருசூலத்தில் தான் இருக்குது. இப்போ நம்ம பல்லாவரம் மலைக்கு போகிறதுக்கு தான் வந்திருக்கோம். மக்களே, தயவு செய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நான் முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உலகம் உருண்டேன்னு அமெரிக்காக்காரன் கண்டுபிடிக்கல, ஐயம் தான் கண்டுபிடிச்சது.
சென்னையில் அருகாமையில் உள்ள மிகப்பெரிய ஒரு ஊர் தான் பல்லாவரம். இந்த ஊர் பல்லவர்களால் ஆளப்பட்டது. அப்போ இதன் பெயர் பல்லவபுரம் என அழைக்கப்பட்டது. காலப்போக்கில் அது மருவி இப்போது பல்லாவரம் என அழைக்கப்படுகிறது. நம்ம இப்போ பல்லாவரம் சந்தை பிரிட்ஜு வழியாக போயிட்டு இருக்கோம். இந்த பிரிட்ஜு முடிகிறதுல பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சந்தை ஸ்டார்ட் ஆகுது. இந்த வெள்ளிக்கிழமை சந்தை பார்த்தீங்கன்னா இரநூறு வருஷமா இருக்கு. மிக பிரபலமான ஒரு சந்தை. அங்கே எல்லா பொருட்களும் இருக்கும். சந்தை ரோட்டுக்கு வந்தாச்சு. இந்த சந்தை ரோட்டில் தான் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்ட்ரைட்டு போனால் திருசூலம் வந்துடும். அதாவது பல்லாவரம் பிரிட்ஜ் ஏறி இறங்கி, அந்த சந்தை பிரிட்ஜ் ஏறி இறங்கி சந்தை ரோட்டுக்கு வந்து திருசூலம் லாஸ்ட்டில்.
பல்லாவரம் சந்தை இல்லைன்னா ரோடு இப்படி தான் இருக்கும். வேனு, காரு, ஜீப்பு எல்லாமே இருக்கும்.
இந்த ரெண்டு மலைக்கு தான் நாங்கள் போக போகிறோம். ஸோ இந்த ரோட்டில் லாஸ்ட் எண்டில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் போகணும் நம்ம. இந்த லாஸ்ட் எண்டு ரைட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே எப்பவுமே வந்து சிக்னல் போட்டிருப்பாங்க, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். கேட் ஓப்பன் பண்ணிட்டாங்க, வாங்க போகலாம். ஸோ கேட்டை தாண்டிட்ட உடனே இதுதான் திருசூலம் ரோடு. ஒரே ஸ்ட்ரைட்டு போயிட்டே இருக்கணும் நம்ம. ஆக்சுவலாக திருசூலத்தில் தான் இருக்கு மலை, ஆனால் பல்லாவரம் மலை தான் சொல்லுவாங்க. டெட் எண்டில் பார்த்தீங்கன்னா கோயில் ஒன்று இருக்கும். ஸ்ட்ரைட்டாக ஒரு சின்ன ரோடு ஒன்று போகும். அது பார்த்தீங்கன்னா பல்லாவரத்துக்கு போயிடும் இந்த ரோடு. அப்படியே லெஃப்ட் திரும்பிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு இருந்தால் இந்த மாதிரி ரைட்டு திரும்பும். இந்த ரைட்டில் திரும்பினீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ரைட்டு திரும்பும். ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு போகுது, ரைட்டு ஒரு திருப்புதுல, அதில் ரைட்டில் திரும்பிட்டு ஒரே ஸ்ட்ரைட் வரணுங்க. இந்த ரோடு தான் மலைக்கு போகிற வழி. சில தடை செய்யப்பட்ட பகுதிகள்லாம் இருக்குது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பார்ப்போம் எந்த எந்த பிளேஸுக்கு போக முடியுதுன்னு. ஆனால் அந்த பிளேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு பர்ஃபெக்டான ஒரு இடங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். ரோடை பாருங்க, சும்மா நம்ம மட்டும்தான், நம்ம வண்டி மட்டும்தான் போயின்னு இருக்குது. வேற லெவல்ல இருக்குங்க. இந்த மலைக்கு வர்றதுக்கு ரெண்டு வழி இருக்குங்க. ஒன்று வந்து நம்ம இந்த மாதிரி பைக்லயும் கார்லயும் போய்க்கலாம் ரோட்டு வழியா. அடுத்தது பார்த்தீங்கன்னா படிக்கட்டில் ஏறிக்கலாம். ஸோ படிக்கட்டில் மலை மேலே ஏறி வரலாம். மேலே ஒரு முருகர் கோயில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஓப்பனில் இருக்கா க்ளோஸில் இருக்கான்னு தெரியல, போய் பா போய் தான் பார்க்கணும். மலைகளில் வண்டி ஓட்டுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் ஊட்டிக்கு போகணும்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பிளான் பண்ணிட்டு இருந்தேன். நம்ம பல்லாவரம் மலையே நான் யோசிக்கவே இல்லை பாருங்களேன். அப்புறம் நண்பன் தான் ஒருத்தன் சொன்னான், வாடா அங்கே போகலாம் பிளான் போட்டார். ரெண்டாவது நாளே கிளம்பிட்டோங்க. ரோட்லாம் நீட்னஸாக இருக்கு, பக்காவாக பண்ணியிருக்காங்க. நம்ம மேலே வந்துட்டோம். பேரிகேட் வச்சிருக்காங்க. ஸோ அங்கே பைக்லாம் அனுமதி கிடையாது. பைக் இங்கேயே விட்டுட்டு தான் நம்ம போக முடியும்.
வண்டி விட்டுட்டு உள்ள போலாம்.
வண்டி மட்டும் அலௌடு இல்லை, வண்டி மட்டும் அலௌடு இல்லை.
அதான் முருகன் கோயில். முருகன் கோயில் உள்ளே போகிற கேட்டு க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க, உள்ள அனுமதிக்கல. ஸோ முருகன் அந்த வேல் வந்து இங்கே வச்சிருக்காங்க.
எத்தனை நிற்கிது பாருப்பா,
நிறைய இருக்கும் லைனாக பஸ் மாதிரி கோயம்பேடு.
ரெண்டு பேர் இருக்கிறாங்க. சரி, அதான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நான் இப்படி வந்துட்டேன். அவன் பாரு நடுவில் போய்
ஸோ இந்த மலையிலேருந்து பார்த்தா ஏர்போர்ட் அப்படியே டோட்டல் வியூ கிளியராக தெரியுங்க. கீழே இருந்து பார்த்தா ஏரோப்ளேன் பெருசாக தெரியுது, இங்கேருந்து பார்த்தா எல்லாம் எலி குட்டி மாதிரி இருக்குதுங்க. ஸோ நம்ம பைக்கை வச்சுட்டு பேரிகேட்டை தாண்டி உள்ளே போயிட்டுருக்கோம். ஸோ பைக் அனுமதி கிடையாது அங்கே. ஸோ நாங்கள் நாலு பேரும் உள்ளே போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி உள்ளே நிறைய பேர் இருக்காங்க. இங்கே வியூ எல்லாமே பார்த்தீங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், நம்ம ஊட்டி எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே கொடுக்குது. என்ன கொஞ்சம் வெயிலாக இருக்குது, அங்கே கொஞ்சம் சில்னஸாக செம்மையாக இருக்கும். கீழே கல்குவாரிக்கு போகிறத க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பட் இங்கேருந்து கல்குவாரியை பார்க்க முடியுது. அதில் இருக்க தண்ணிலாம் சூப்பராக இருக்கு வியூவில்.
ஓப்பனாக இருக்கு பாருங்க, நீங்கள் எடுங்க, அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுங்க. அந்த ஊர் அந்த ஒன்று மலையெல்லாம் மலையை எப்படி குடஞ்சி வச்சிருக்கானுங்க பாருங்க.
அப்பா வேற லெவல்பா. அதான் ஃபுல்லாக வச்சாங்க.
என்ன ப்ரோ, இப்போ போகிற பக்கம் பார்த்தா இந்த மலையெல்லாம் கை வச்சுருவாங்க போது அப்படிதான் தெரியுது போகிற போக பார்த்து.
ஏய் பார்த்து.
ஸோ முருகன் கோயில் வந்து கேட்டு போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, அலௌடு பண்ணல. ஸோ அந்த முருகன் கோயிலோட மேலே இருக்க அந்த டாப் தான் கிளியராக தெரிஞ்சுது. வெயில் வேற மண்டையை பொழக்குது. சரி வந்ததும் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோங்க. போனால் அங்கே ரெண்டு கேர்ள்ஸ் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு பர்த்டேவா, ஸோ சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. தயவு செய்து ரிஸ்க் எடுத்துக்காதீங்க, முக்கியமாக கேர்ள்ஸுக்கு. தனியாக போகிறேன்னு சொல்லிட்டு அது காடு மாதிரி இருக்கு, அங்கே ஒரு சேஃப்டியே கிடையாது. உங்கள் சகோதரனாக சொல்கிறேன், அங்கே நீங்கள் சவுண்டு போட்டால் கூட ஒன்றுமே கேட்காது. அந்த அளவுக்கு வந்து மரங்கள் படர்ந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே போக முடியாது. ஏன்னா காவல்துறை எச்சரிக்கை தடை செய்யப்பட்ட பகுதி, இதுக்கு மேலே வந்து போக முடியாது. இங்கேயும் பேரிகேட் போட்டிருக்காங்க, இதுக்கு மேலே போனால் ரிஸ்க் ஆகிடும். ஸோ ஷூட்டிங் ஸ்பாட் இங்கெல்லாம் தளபதி படம் எல்லாமே எடுத்திருக்காங்க இங்கே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட கூட இல்லை, செம்ம டயர்டு. ஸோ உட்காந்துட்டோங்க, எல்லாருமே உட்காந்துட்டு கிளம்பலான்னு பிளான் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே இருந்தால் சுருண்டு ஓட வேண்டியதாங்க. ஸோ அதனால் நாங்கள் மெதுவாக அப்படியே கிளம்பிட்டோம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு. இந்த வியூவை பாருங்களேன், இந்த மாதிரி மலையெல்லாம் வர முடியுமாங்க? வேற லெவலுங்க. நம்ம சென்னையிலே இவ்வளோ சூப்பரான பிளேஸ்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து வேற ஊருக்கு போகிறோங்க. ஆக்சுவலாக நடுவில் உங்களுக்கு சொன்னது தான், வீடியோ ஹெண்டில் ட்விஸ்ட் இருக்குது. ஸோ கவனமாக பாருங்கள். இந்த ரோட்டில் காலையில் அஞ்சரை மணிக்கு இதே மாதிரி தனிமையில் போனால், பாட்டு கேட்டு போனால் எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமாங்க. அதுவும் இளையராஜா பாட்டு கேட்டால் வேற மாதிரி ஒரு வைப்புங்க. ஷூட்டிங் ஸ்பாட் அந்த ஏரியாவை பார்த்துட்டோம். சில இடத்துல ரெஸ்ட்ரிக்ட் பிளேஸாக இருந்ததுனால பேரிகேட் போட்டிருந்தாங்க. முருகன் கோயிலை கூட தூரத்துலேருந்து அந்த மேலே இருக்கிற இதை மட்டும் பார்த்தோம். என்ன சூப்பர் வியூ பாருங்களேன்.
அதுதாங்க முருகன் கோயில். அது நம்ம கேட்டை க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, அது கீழே போனால் இந்த இடம்.
முருகன் கோயில் கீழே தான் இருக்குது. ஸோ அங்கே தான் போக போகிறோம் இப்போ. வாங்க போகலாம்.
வீடியோ எண்டில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்லியிருந்தேன். நான் இந்த இடம் வந்ததுக்கு காரணம் வந்து என் ஃப்ரெண்டு அவன் ஒரு லிங்க் ஷேர் பண்ணான், யூடியூப் லிங்க். ஸோ அதை பார்த்துட்டு தான் நான் இந்த இடத்துக்கு போனேன். ஆனால் இதில் அனுமதி கிடையாதாங்க. இங்கே ஒரு காவல்துறை அறிவிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள், போர்டு ஒன்று இருக்கு பாருங்க. இது தடை செய்யப்பட்ட பகுதின்னு சொல்லி விசிட்டர்ஸ் not அலௌடுன்னு போட்டிருப்பாங்க. இன்னொரு விஷயம், இது டூரிஸ்ட் பிளேஸ் இல்லைன்னு போட்டிருப்பாங்க. ஆனால் யூடியூபர்கள் சொல்கிறத வச்சு நம்ம இந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுறோம். ஆக்சுவலாக இது டூரிஸ்ட் பிளேஸ் கிடையாது. இன்னொரு விஷயம், இங்கே கேர்ள்ஸ் அனுமதி கிடையாது, இங்கே யாருமே அனுமதி கிடையாது. ஸோ கேர்ள்ஸை கூட்டின்னு போகாதீங்க தயவு செய்து. கூட்டின்னு போனீங்கன்னா சாப்பா விழும், செம்ம அடி அடிப்பாங்க. நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் பண்ண முடியாது. ஏன்னா
ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் ஆல்ரெடி வந்து போர்டு வச்சுருக்காங்க. அதை மீறி நம்ம வந்தோம்னா அது நம்ம மேலே தான் கம்ப்ளைண்ட்டாக வரும். ஸோ அதை மீறி நம்ம போனோம்னா ஒன்று அந்த ஊர் மக்கள் ஜனங்களே அடிப்பாங்க, பொண்ணுங்களை கூட்டின்னு வந்ததுக்கு, நீ எதுக்குடா கூட்டின்னு வந்த அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா போலீஸே வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போனால் கூட உங்கள் மேலே தான் வந்து பிரச்சனையாகும் சொல்லிட்டு அங்கே நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனும் போக முடியாது. போலீஸே வந்து உங்களை தான் சொல்லுவாங்க. இது நான் இன்றைக்கி போகும்போது என் கண்ணால் பார்த்தேன். ஸோ உங்களுக்கும் சொல்கிறேன், தயவு செய்து எந்த யூடியூபரை நம்பியும் நீங்கள் எந்த பிளேஸுக்கும் போகாதீங்க, விசாரிச்சுட்டு போங்க. அப்படி போகிறதா இருந்தால் தயவுசெய்து வண்டியை ரிட்டர்ன் எடுத்துகிட்டு இப்படியே போயிடுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.